Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம ZOHO REGULAR OFFICE JOB-ஐ பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சப்போர்ட் இன்ஜினியர் கேட்டுக்கிறாங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷன் ஷிஃப்ட்டு, வாரத்துக்கு ஆறு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வந்து வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழில் கண்டிப்பாக பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் வாய்ஸ் பேஸ்டு சப்போர்ட் தான் இது. கஸ்டமர் சர்வீஸ் ரிலேட்டட் ஜாப் தான், அதனால் வாய்ஸ் ப்ராசஸாக தான் இருக்கும். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்கெங்கே கேட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, சேலம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, மதுரை இந்த லொக்கேஷனில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது regular office job, work from home opportunity கிடையாது. அண்ட் அப்ளை பண்ணுறவங்க வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன், உங்களுடைய ரெஸ்யூமே, உங்களுடைய நேம், உங்களுடைய மெயில் ஐடி, அந்த மாதிரி பேசிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கமெண்ட் செக்ஷன்லேயே போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய regular office job, work from home ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.